திருப்பூர் மாவட்டம் உடுமலையில் அமனலிங்க நாடார் வீதியில் அமைந்துள்ள கணக்கம்பாளையம் நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் கோவை கொங்கு நாடு மருத்துவமனை மற்றும் Lions International Lions Club Udumalai New Royals இணைந்து நடத்திய முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்தின் கீழ் பயனாளிகளை கண்டறியும் மாபெரும் இலவச இருதயம் மற்றும் பொது மருத்துவ முகாம் உடுமலை நியூ ராயல்ஸ் லயன்ஸ் தலைவர் யோகானந்தம், செயலாளர்கள் சோலார் கணேஷ், சுந்தர்ராஜ், பொருளாளர் ஃபைனான்ஸ் கணேஷ் அவர்களது ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்த சிறப்பு மருத்துவ ஆலோசனை மற்றும் பரிசோதனை முகாமில் கொங்கு நாடு மருத்துவமனையின் தலைசிறந்த இருதய அறுவை சிகிச்சை மருத்துவர்கள் மோகனகிருஷ்ணன் மற்றும் மணிகண்டன் தலைமையிலான குழுவினர் இருதய சிகிச்சை, இருதய மருத்துவம், பொது மருத்துவம், மகளிர் மற்றும் மகப்பேறு மருத்துவம், அதிநவீன எக்கோ பரிசோதனை, இசிஜி பரிசோதனை, மூன்று மாத சர்க்கரை அளவு பரிசோதனை போன்றவை மேற்கொண்டனர். இதில் சிறப்பு விருந்தினர்களாக உடுமலை நகர் மன்ற தலைவர் திரு மு மத்தின விவா விவேகானந்தா வித்யாலயா பள்ளி தாளாளர் திரு மூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டனர். இம்முகாமில் இருநூறுக்கும் மேற்பட்ட பயணிகள் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.